சொல்லுவேன்னா, பணத்தால் வாங்க முடியாதது எல்லாமே தியானத்தால் கிடைக்கும். ஆமாவா இல்லையா? தியானத்தில் கிடைக்கிற விஷயம் நீங்கள் கோடி ரூபா இல்லை மில்லியன் க்ரோர்ஸ் கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியுமா? கட்டாயமாக முடியாது. ஸோ இப்போ நம்ம எத்தனை இந்த பௌதிக வாழ்க்கையில் நமக்கு ஒரு பொண்ணோ பொருளோ காசோ பணமோ ஏதோ ஒன்று கிடைச்சிது, அந்த ஒரு சந்தோஷம் வருது அந்த நேரத்தில். திரும்ப கொஞ்ச நேரத்துக்கு அந்த சந்தோஷம் இருக்காது. இப்போ எல்லாருமே நம்ம காலையிலேருந்து தியானம் பண்ணோம். இந்த தியானத்தில் கண் திறந்த உடனே எத்தனை பேருக்கு சந்தோஷம் கிடைச்சிது? கை தூக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும். ஸோ இந்த சந்தோஷம் இப்போ கூட நிலச்சிருக்கு இல்லையா? அழியாத சந்தோஷம், அழியாத ஒரு செல்வம் அப்படின்றது தியானத்தால் கிடைக்கும். இப்போ இந்த ஒரு தியானத்தால் கிடைச்ச இந்த சந்தோஷம் அந்த 24 ஹவர்ஸ் நீட்டிக்கும், உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஆனால் ஒரு புடவை வாங்கினேன்னு உங்களுக்கு கொடுக்குறாங்க, பார்க்குறீங்க, அந்த புடவை உள்ளே எடுத்து வைக்கிறீங்க, ஆயிடுச்சு. இல்லை ஒரு புடவை கட்டிக்கிறீங்க, ஆயிடுச்சு, அந்த சந்தோஷம் முடிஞ்சு போச்சு. பட் ஆனால் தியானத்தால் கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் பர்மனெண்ட். அதில் வந்து நமக்கு இப்போ ஒன்று கிடைச்சது அப்படின்னா அது பர்மனெண்ட், அதுக்கு அழிவே கிடையாது. பௌதிகமான எல்லா விஷயங்களும் டெம்பரவரி. இப்போ சந்தோஷமாக இருக்குது, ஆனால் அப்புறம் இருக்காது. இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, அப்புறம் இருக்காது. இப்போ என்கிட்ட வீடு இருக்குது, அப்புறம் இருக்காது. இப்போ எனக்கிட்ட இந்த பொருள் இருக்குது, அந்த பொருள் இருக்கு, ஆனால் நாளைக்கு இருக்காது. ஆனால் பௌதிகமான வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் கூட டெம்பரவரி. தியானத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒவ்வொரு விஷயமும் பர்மனெண்ட். இந்த நம்ம வந்து இந்த செஷன்ஸு, இந்த சத்சங், புக் ரீடிங் இதெல்லாம் எதுக்குன்னா, நம்ம இன்னும் இன்னும் எத்தனை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ விரிவடைகிறோம், மனசளவில் விரிவடைகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு எதுவுமே தெரியாதப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி, ஏன்னா ஒன்றும் புரியாது. நம்ம நிறைய விஷயங்கள் தெரிய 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 நம்மளோட ஞானம் விரிவடையும் போது நம்ம ஒரு பரந்த மனசோட இருப்போம், நல்ல ஒரு ஓப்பன் மைண்டாக நாம் இருப்போம். ஸோ லைஃப் அப்படின்றது ஒரு கிஃப்ட்டு. இந்த கிஃப்டை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அப்படி.
இந்த எல்லாருக்குமே கிஃப்டாக தான் வந்து கடவுள் வந்து இங்கே கொடுத்து அனுப்புகிறாரு. ஸோ இங்கே வந்து நம்ம அறியாமை அஞ்ஞானத்தால் நம்ம வாழ்க்கையில் வர ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறதால நமக்கு கஷ்டங்கள். இப்போ ஒரு கஷ்டம் வரும்போது, அந்த கஷ்டம் வரும்போது நமக்கு என்ன நேச்சுரலாக எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அந்த கஷ்டம் வரும்போது ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, நான் என்ன செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேனோ, அந்த கோயிலில் நேர்த்தி கடன் கொடுக்கலையா, இங்கே இவர் சொன்னது செய்யலையா, இல்லை நான் ஏதாவது இது பண்ணிட்டேன், இப்படி புலம்பிட்டே இருப்பாங்க. புலம்புறதால அங்கே கஷ்டம் போகாது. ஒரு கஷ்டம் வருதுன்னா அங்கே என்ன நடக்குது, நம்ம என்ன செய்யணும், இதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, அது யோசிச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற சரியான விஷயங்கள் செய்யும்போது அந்த கஷ்டத்துலேருந்து வெளி வர முடியும். இப்போ ஒருத்தருக்கு வர கஷ்டம் வந்து உங்களோட நிலைக்கேற்ப தான். உங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டம் எப்பவும் வராது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு நபருக்கு வர கஷ்டம் அவங்களோட கர்மா அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் வந்து அது உங்களுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு தான் வரும், உங்களை மிஞ்சி வராது. அது எப்போவுமே நம்ம இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். அது புரியாமல் எல்லாருமே நிறைய டீனேஜர்ஸை எடுத்துக்கோங்க, நிறைய சூசைட் அட்டம்ப்ட்ஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு சின்ன விஷயத்த மலை போல் பெருசாக்கி அதை ஓவர் அதிகமாக அதிகமாக ஆக்கிட்டு முடியாத அளவுக்கு அவங்க யோசிச்சு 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 இது எனக்கே வந்துச்சு இந்த மாதிரி, எனக்கே எப்படி ஆச்சு. நிறைய பேர் ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன லவ் அஃபேர் தான் இருக்கும். அந்த லவ் அஃபேருக்கு அவங்க வந்து சூசைட் பண்ணிக்குவாங்க. நிறைய டீனேஜர்ஸ் நம்ம பார்க்குறோம். ஒரு பொண்ணு வந்து ஒத்துக்கல சூசைட், ஒரு பையன் வந்து ஒத்துக்கல சூசைட், இப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ வந்து அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே அஞ்ஞானம், அந்த அந்த அஞ்ஞானம் மற்றவங்க கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது தெரிஞ்சுக்கலாம். அந்த ட்ரை கூட பண்ண மாட்டாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி தெரியாத புரியாத அந்த அஞ்ஞானத்தால் பல ஒரு சின்ன விஷயத்த நம்மையே பெரிய மலை மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கிறோம். ஸோ அந்த மலை மாதிரி மாற்றிக்கும் போது இங்கே ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது. ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிட்டு அங்கே தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த தாங்க முடியாத அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போ கூட நமக்கு வருதுன்னா, எப்போவுமே தனியாக இருக்காதீங்க. ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, முடியல அப்படின்னும் போது தனியாக நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் ஜனங்களில் நடுவில், ஏன்னா டைவர்ஷன் நமக்கு இருக்கும். ஸோ நம்ம எப்போ அந்த மாதிரி முடியாத நேரத்தில் தனியாக இருக்கோம்னா அது இன்னும் மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நீ அதுலேருந்து வெளியே வர சொல்கிறதுக்கும் யாரும் இல்லைன்னும் போது வேண்டாத மல்டிப்ளை, அந்த எமோஷன் மல்டிப்ளை ஆகிட்டு நம்ம வந்து என்ன செய்கிறோம் நமக்கே தெரியாது. எப்பவும் பாருங்க, யாரு கூட கோவத்தில் அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்காது, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்காது. செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க என்ன பேசுகிறாங்க தெரியாது, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. இப்போது யாரு கூட ஒரு விஷயம், இப்போ நல்ல கணவன் மனைவி, ஒத்துமையான கணவன் மனைவியே வச்சுக்கோங்க. கோவத்தில் கணவர் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அந்த அம்மா உட்காந்து அழுகுறாங்க அப்படின்னா அதில் அர்த்தமே இல்லை. கோவத்தில் ஒரு மனிதன் எப்படி இருப்பாங்க? ஒரு மிருகத்துக்கு சமம். அங்கே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்காது, வாய் ஒரு கண்ட்ரோல் இருக்காது, மனம் கண்ட்ரோல் இருக்காது, எதுவுமே கண்ட்ரோல் இருக்காது. கோவத்தில் பேசுகிற விஷயங்கள் யாருமே எடுத்துக்க வேண்டாம். எப்போ யாராவது கூலாக அவங்கள ஏதாவது சொல்கிறாங்கன்னா அப்போது அவங்க அது கரெக்டு. கோவத்தில் ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து கரெக்டே கிடையாது. அந்த நேரத்தில் நமக்கே கண்ட்ரோல் இருக்காது, வாய் என்ன பேசுதோ கண்ட்ரோல் இருக்காது, நம்ம செயல்கள் என்ன கண்ட்ரோல் இருக்காது. ஸோ அந்த நேரத்தில் கோவத்தில் சொன்ன விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஒருத்தரை வந்து எடை போடக்கூடாது. ஸோ எப்போவுமே கோவத்தில் இருக்கிறவங்க கிட்ட திரும்ப நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஆர்கியூ பண்ணாமல் ஜஸ்ட்டு கூலாக விட்டுறணும். முடிஞ்ச அப்புறமா நம்ம அந்த ஆர்கியூமெண்ட் வச்சுக்கலாம், கூலாக வச்சுக்கலாம். கூலாக ஆர்கியூ பண்ணுங்க, கோவத்தில் ஆர்கியூ பண்ண வேண்டாம். ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதனால என்ன ஆகுது, ஆர்கியூமெண்ட்க்கு சொல்யூஷன் கிடைக்கும். கோவத்தில் பண்ணும்போது ஒரு சொல்யூஷனும் இருக்காது, இன்னும் அது வளர்ந்துக்கிட்டு தான் போகும். ஸோ இந்த மாதிரி நமக்கே தெரியாத பல விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள் வந்து நம்ம மாற்றிக்கிற அந்த தன்மை கொடுக்கறது தியான சக்தி தான். இது எல்லாமே நமக்கு எப்போ புரியும்னா, தியான சக்தியால் நம்ம பல மாற்றங்கள் நமக்கு வரும்போது வாழ்க்கை ஒரு வரம் அப்படின்றது நமக்கு புரிய வரும். இப்போ ஒவ்வொருத்தரும் இங்கே பிறந்த எல்லாரும் கூட நம்மளோட எவல்யூஷன், அந்த சைத்தன்ய முன்னேற்றத்துக்காக தான் நம்ம எல்லாருமே பிறக்கிறோம். அது ஒரு கல்லாகட்டும், ஒரு பாறை ஆகட்டும், ஒரு செடி கொடி மரம், ஒரு தாவரம், இல்லை ஒரு அனிமல்ஸ், இல்லை ஹியூமன் பீயிங்ஸ், யார் ஆனாலும் முன்னேற்றம் அடைவதற்கு தான் இங்கே பிறப்பெடுக்கிறது. ஸோ இந்த பூமின்றது என்னன்னா ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பிறக்கிறீங்க. ஸோ இப்போது எல்லாருமே முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருக்கோம். ஆனால் தியானம் எதுக்கு செய்யணும் அப்படின்னும் போது நம்ம நேரம் வீணாகாமல், இப்போது எல்லாம் முன்னேற்றம் அடைகிறாங்க. ஸோ இப்போ தியானமே செய்யாமல் நம்ம முன்னேற்றம் அடைஞ்சு நம்ம திரும்ப கடவுள் நிலையை பெறணும் அப்படின்னும் போது பல நூறு பிறவிகள் எடுக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போது தியானம் அப்படின்றது என்னன்னா ஃபாஸ்ட்.
ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து நம்மளோட பயணத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த கடவுள் தன்மையை அடைஞ்சு திரும்ப அந்த கடவுள் தன்மையை உணர்ந்துடலாம். அதுக்கு தான் தியானம். ஸோ தியானத்தில் நம்ம வந்து திரும்ப திரும்ப தவறுகள் செஞ்சு திரும்ப திரும்ப கர்ம சக்கரத்தில் விழுந்து தவிச்சு தவிச்சு அழுது இது எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். தியானம் செய்கிறதால அந்த சக்தி நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுற அப்படின்றது என்னன்னா தவறு செய்யாமல் நம்மளை காப்பாற்றும். உள்ளுணர்வு எல்லாருக்குமே உள்ளுணர்வு பேசுது இல்லையா? இப்போ எத்தனை பேருக்கு உள்ளுணர்வு பேசுது? Wow, very nice. So அந்த உள்ளுணர்வு கரெக்டாக நமக்கு இப்போ புரியுது. இதுக்கு முன்னாடி இருக்கு, ஆனால் காதில் கேட்காது. ஏன்னா நம்மளோட அஞ்ஞானம் அப்படின்றது மூடி மறைக்குது. அந்த அஞ்ஞானம் மூடி மறைக்கிறதால நம்ம காதுக்கு அந்த உள்ளுணர்வு கேட்காது. இப்போ உள்ளுணர்வு கேட்கறதால நம்ம தெரியாம நம்ம தவறு செஞ்சாலும் உங்க உள்ளுணர்வு உங்களை தடுக்கும். அதுதான் தியான சக்தி. எது வேணுமோ அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். எது வேண்டாமோ அதை வந்து அப்படியே அழிச்சிரும். வேண்டாத விஷயங்கள் எல்லாமே தியான சக்தி கிளியர் பண்ணிடும். வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லா ஆக்டிவேட் பண்ணி விடும். அந்த உள்ளுணர்வு எல்லாருக்குமே நல்ல ஆக்டிவேஷனில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நமக்குள்ளே பேசுகிற மாதிரி கேட்கும், ஒரு சிலருக்கு காதில் யாரோ சொல்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு டக்குன்னு இது சரி, இது சரியில்லை, நீ போகாத, நீ செய்யாத, நீ வந்து தியானம் செய், இந்த இவங்க கூட பேசாத, அந்த மாதிரி கரெக்டாக உங்களை கரெக்டாக கனெக்ட் பண்ணும் உங்கள் உள்ளுணர்வு. ஸோ எல்லாருமே அந்த பகுதி ஆன்மாக்கள் தான். எல்லாருமே காட் ஸ்டஃப் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மூல சைத்தன்யத்திலேருந்து வந்த ஆன்ம துளிகள், அந்த பகுதி ஆன்மாக்கள் தான் எல்லாருமே அப்படின்ற விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு செயல் செய்யும்போது நம்ம தப்பாக செய்ய மாட்டோம். அண்ட் வந்து எத்தனை பேர் கோவில்களுக்கு போகிறீங்க? எல்லாருமே போகிறீங்க. ஏன் கோவில்களுக்கு போகிறீங்க?
எனர்ஜி ரிசீவ் பண்ண.
எனர்ஜி, ஓகே. அப்புறம் ஸோ இங்கே வந்து எல்லாருமே நம்மளை விட ஏதோ சக்தி அங்கே இருக்குது, அந்த சக்தி நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு தான் நீங்கள் போகிறீங்க. அங்கே சக்தி இல்லை, இங்கே இருக்குது சக்தி அப்படின்னு தெரிஞ்சால் யாரும் போக மாட்டீங்க. சக்தி அங்கே இல்லை, நமக்குள்ளே இருக்குது சக்தி. அது வந்து வெறும் சிலை. அந்த சிலையில் இல்லாத சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தியானம். ஸோ இப்போது நம்ம வந்து அந்த சிலையை நம்பி போகிறோம். அங்கே என்ன நடக்குதுன்னா, ஆக்சுவலி கோயில்களுக்கு போகிறோம், நம்ம வந்து வேண்டிக்கிறோம், கரெக்டாக? ஸோ வேண்டிக்கும் போது அங்கே அந்த சிலைக்கு கூட எப்படி பவர் இருக்குது அப்படின்னா, கோபுரங்கள் கட்டி அங்கே வந்து காஸ்மிக் எனர்ஜி கோபுரம் வழியாக ரிசீவ் ஆகிட்டு அந்த மூல விக்கிரகம் அந்த ஒரு சிலையில் வந்து காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் ஆகுது. காஸ்மிக் எனர்ஜி ஸ்டோர் ஆகுது அங்கே ஒவ்வொரு கோயிலுமே. இப்போ இருக்கிற புது கோயிலெல்லாம் எந்த டெக்னாலஜியில் வேஸ்ட்டு, சும்மா நீங்கள் போகிறீங்க வரீங்க, ஒரு விளையாட்டு தான் அதெல்லாமே. பழங்கால கோயில்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னாலஜி, அந்த இன்ஜினியரிங் ஸ்கில்ஸு அந்த சிலையில் கோபுர வழியாக காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் ஆகுது. மேலே கலச கோபுரங்கள், கலசங்கள் வைக்கிறாங்க. அந்த கலசங்கள் எல்லாம் என்னென்னா பஞ்சலோகங்கள். அந்த லோகங்கள் வந்து இயல்பாகவே உங்களுக்கு காஸ்மிக் எனர்ஜி ரிசீவிங். அதுலேயும் நம்ம காப்பர் எல்லாம் இருக்கும். ஸோ காப்பர் வந்து எல்லாருக்கும் தெரியும், காஸ்மிக் எனர்ஜி ரிசீவர் அப்படின்னு. ஸோ அந்த கலசங்களில் காஸ்மிக் எனர்ஜி ரிசீவர் ஆண்டனாஸாக அதெல்லாமே. ஸோ அந்த ஆண்டனா வழியாக ரிசீவ் ஆன காஸ்மிக் எனர்ஜி ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டில் வந்து ரிசீவ் ஆகும். எல்லாமே அங்கே குவியும். அந்த இடத்துல தான் உங்களுக்கு கடவுள் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கிறதால அந்த எனர்ஜிஸ் எல்லாமே அங்கே சிலையில் நிற்கிது. ஸோ இப்போது நம்ம போகிறோம், ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த சிலையை பார்த்து எப்போ யார் ஒருவர் வந்து எம்டி மைண்டோட சிலையை பார்க்குறீங்களோ அந்த காஸ்மிக் எனர்ஜி ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ காஸ்மிக் எனர்ஜி ரிஃப்ளெக்ட் ஆகும்போது உங்கள் மனசில் இருக்கிற கோரிக்கை நிறைவேறுது. இதுதான் சயின்டிஃபிக் ரீசன், புரியுதா? ஸோ இங்கே கடவுள் அங்கே யாரு? யார் இங்கே அப்போ கடவுள் அங்கே யாரு? காஸ்மிக் எனர்ஜி தான். ஸோ இங்கே இன்டைரக்டாக சிலைக்கு வருது. சிலையிலேருந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு செகண்ட் ரிசீவ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறோம் தியானத்தில்? எவ்வளோ ரிசீவ் பண்ணுறோம்? அபுண்டண்ட்டாக, மல்டிப்பலாக நம்ம ரிசீவ் பண்ணுறோம். இப்போ அங்கே போகும்போது உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு துளியோ ரெண்டு துளி காஸ்மிக் எனர்ஜி தான். பட் ஆனால் அங்கே நீங்கள் அந்த நொடி எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சிலை பார்த்து ஒரு கோரிக்கையை நீங்கள் வேண்டும் போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? அந்த எம்டி மைண்டில் இருக்கீங்க. அந்த எம்டி மைண்டில் இருக்கும்போது நான் அந்த கோயிலில் இந்த கோரிக்கையை நான் வச்சேன்ப்பா, எனக்கு நிறைவேறிடுச்சு சொல்கிறீங்களா இல்லையா? ஸோ அங்கே நீங்கள் கோயில் சிலையை நம்புறீங்க, உங்களை நம்பலை.
மேஜிக் நடக்கிறது உங்களுக்குள்ள, உங்கள் மனசால தான் உங்களுக்கு மேஜிக் நடக்குது. பட் ஆனால் நீங்கள் அந்த சிலையை கடவுள் தான் பண்ணாரு அப்படின்னு நம்புறீங்க. ஏன்னா உங்களை நீங்கள் வந்து நம்பலை, நம்மளை நம்ம எப்போவுமே குறைச்சி தான் எடை போட்டுக்கிறோம். அதுதான் நம்மளோட தவறே. இப்போ ஒரு கடவுள்லேருந்து வந்த பகுதின்னா நாம கூட கடவுள் தானே, அதே தன்மை தானே நமக்குள்ளேயும் இருக்குது. இப்போது கடல் இருக்குது, கடல்லேருந்து ஒரு அவ்வளோ தண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் இது வேற ஆயிடுமா? அதே கடல் தண்ணி தானே. ஸோ அதே மாதிரி தான் அங்கேருந்து வந்த ஒரு பகுதி நம்ம கடல்லேருந்து ஒரு பகுதி தண்ணி இப்படி எடுத்தோம்னா அது எப்படி வேற ஆகாது, அதே உப்பு தண்ணி தான். ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு பகுதி தான் கடவுள்லேருந்து. ஸோ நம்ம கூட அதே கடவுள் தான். நமக்கு ஏன் வந்து இந்த விஷயங்கள் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா, இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிற பல லிமிட்டேஷன்ஸ்னால் என்ன சொல்வோம் தமிழில்? என்ன சொல்வோம்? லிமிட்டேஷன்ஸ், எல்லைகள். எஸ், ஒரு எல்லை நம்மளே போட்டு வச்சுக்கிறோம். இது இவ்வளோதான், மனுஷங்களுக்கு இவ்வளோதான், கடவுள் தான் மேல்நிலை, இது நம்ம இப்படி தான் இருக்கணும், பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும், குழந்தைங்க தான் இப்படி இருக்கணும். அந்த லிமிட்டேஷன்ஸ் நமக்கு எல்லாமே வந்துடும். அந்த லிமிட்டேஷன்ஸால் நமக்குள்ளே இருக்கிற கடவுள் தன்மையை நம்ம வளர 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 எல்லாமே நம்மளே வந்து போட்டு போட்டு புதைச்சிடுறோம், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ குழந்தையா இருக்கும்போது ஒரு வயசு 2 வயசு குழந்தையெல்லாம் நம்ம பார்த்தா என்ன சொல்லுவோம்? நம்ம சொல்கிறது அவங்க கடவுள் அப்படி தானே சொல்லுவோம். குழந்தை எல்லாமே கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவோம். வளர வளர அந்த கடவுள் எங்கே போச்சு? அந்த லிமிட்டேஷன்ஸால் கடவுள் தன்மை எல்லாமே மாயமாயிடுச்சு. நம்ம உள்ள எல்லாமே இருக்குது. இப்போ சொல்லணுன்னா பார்க்குற இந்த உருவம் 10%. இப்போ 100% ஞானம் அப்படின்னும் போது நம்மளை பற்றி 10% ஞானம் தான் கண்ணுக்கு தெரிய இந்த நாலேஜ். 90% அந்த ஞானம் வந்து நமக்கு உள்முகமாக இருக்குது, அக உலகத்தில் இருக்குது. அந்த அக உலகத்தில் நம்ம தேடி நம்மளை நாம் புரிஞ்சுக்கிறது தான் இந்த தியானம். ஸோ நம்ம எப்போ கூட நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னும் போது மற்ற ஜீவராசிகளுக்கோ மற்ற ஒரு மனிதர்களுக்கோ யாருக்கு நம்ம தீங்கு செஞ்சாலும் நம்ம முன்னேற்றத்தில் தடை பண்ணிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இப்போ நம்ம மெயின் திங் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, நம்ம இன்டர்ஃபேர் பண்ணுறோம்.
அந்த ஜீவராசிகளுக்கு நம்ம அதோட உயிர்களோட நம்ம இன்டர்ஃபேர் பண்ணுறோம்ல. இப்போது நான் இந்த பிறப்பு எடுத்திருக்கேன்னா நான் முன்னேறணும் அப்படின்றது தான் என்னோட பிறப்போட நோக்கம். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிறப்போட நோக்கமும் அதே தான். ஒரு கல்லானாலும் ஒரு பிளான்ட்ஸ் ஆனாலும் அனிமல்ஸ் ஆனாலும் எல்லாத்துக்கும் அதே லாஜிக் தான், அதே ஒரு சேம் திங் தான். ஸோ நம்ம உணவுக்காக அதை அந்த அந்த உயிரில் வந்து கை வைக்கும்போது என்ன ஆகுது, இன்டர்ஃபேர் பண்ணுறோம். இப்போ ஒருத்தரை வந்து துன்புறுத்துட்டு நீங்கள் முன்னேறணும் அப்படின்றது எவ்வளோ அளவுக்கு கரெக்ட்? அது கரெக்டா? ஸோ நம்ம முன்னேறணுன்றப்போ நம்ம மற்றவங்கள முன்னேற விடணும். மற்றவங்கள முன்னேற விட்டு நம்ம முன்னேறணுன்றது கரெக்டு. இல்லை நீங்கள் யாருக்குமே எதுவும் செய்யாது, நீங்கள் முன்னேறுங்க, அதுவும் கரெக்ட் தான். பட் ஆனால் மற்றவங்களுக்கு தீங்கு செஞ்சு, மற்ற ஜீவராசிகளுக்கு தீங்கு செஞ்சு நம்ம முன்னேறணும் அப்படின்னா அங்கே நடக்காது. இது வந்து நேச்சரில் கிடையாது.